SBI PO சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்தது தான் இந்த செகண்ட் ஸ்லாட்டுக்குரியது. Because என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்லாட் வந்து காலேஜில் போய் நான் எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வர்றப்பயே வந்து பார்த்தேன், செகண்ட் ஷிஃப்ட் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு சம்பவம் வந்து இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஷ்லெட் இதெல்லாம் வந்து கேட்கல. அப்போ நான் வந்து சொல்லிட்டு தான் வந்தேன், செகண்ட் ஷிஃப்ட் வந்து போகிறப்ப மேபி வரலாம் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேஷ்லெட் வேற கேட்டு விட்டானுங்க. அந்த கேஷ்லெட் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா மெயில் ஃபீமேல் வச்சு அந்த சண்டே டு மண்டே அப்படின்ற மாதிரி ஒரு கன்வர்ஷன் கொடுத்து டேபிளர் ஃபார்ம் பண்ணுற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இதுல முக்கியமாக நீங்க பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா ராங் நம்பர் 3 கொஷின் இங்கே வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த comparison based Q1 Q2 comparison based வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கிற மாதிரியான 2 கொஷின் வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுதாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஐ பார்த்தீங்கன்னா pie chart with table question 6 question வந்திருக்கு. பார் கிராஃப் ஏஜ் பேஸ்ட் வந்து கேட்டிருக்க மாதிரி கேட்டிருக்காங்க. பார் கிராஃபை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 கொஷின் கேட்டிருக்காங்க. ஏஜ் அதுக்கப்புறம் டிஃப்ரென்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்து ஒரு கால்குலேட்டிவா உட்கார வைக்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. இந்த 2 டிஏவும் கால்குலேட்டிவ். கண்டிப்பாக கேஷ்லெட் அப்படின்றது 3 கொஷின் தான். பட் நம்ம தொட்டிருக்க மாட்டோம், ஷாரை தொட்டிருக்க மாட்டோம். ஒரு சில பேர் தொட்டிருக்கலாம், போட நினைச்சவங்க ஈஸியாக வந்து போட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராங் நம்பர் 3 கொஷின், அப்ளிகேஷன் சம் வந்து 12 கொஷின் வந்துருக்கு. ஸோ இதில் நான் என்னை பொறுத்தளவுக்கு வந்து ஸ்கோரிங் ஏரியா அப்படின்றது வந்து கம்மி தான். குவான்ஸை பொறுத்தளவுக்கு நான் அவ்வளோ போட்டேன் எவ்வளோ போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப பொய். கண்டிப்பாக சொல்லணும்னா ஒரு SBI POவா எழுதுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட குவான்ஸ் அட்டம்ப்ட் வந்து பார்த்தீங்கன்னா 15+ இருந்தாலே பெருசு தான். 15+ இருந்தாலே அது வந்து பெரிய அட்டம்ப்ட் தான். என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் 15, 16, 17, 18 இந்த ரோ தான் நான் எப்பயுமே சொல்லுவேன். இந்த ரோல போட்டிருந்தீங்கன்னா சூப்பர் அட்டம்ப்ட், கவலையப்படாதீங்க. அப்படியே ரீசனிங் வந்தீங்க அப்படின்னா ஃப்ளோரு 10 பேர் வச்சா ஃப்ளோரு செமையா இருக்கும். Order and ranking height base வச்சு கேட்டிருக்கிறாங்க. டிசிக்னேஷன் பேஸ்னா அந்த போஸ்டிங் வச்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த போஸ்டிங் வச்சு கொடுத்துருக்காங்க. போஸ்டிங்கோட மட்டும் இல்லாமல் வேரியபிள், அதாவது அவங்களுடைய சிட்டி வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு வழக்கம் போல பேர் டெஸ்ட் வந்துருக்கு. சர்க்குலர் பேஸ்டு 8% வந்து இருந்திருக்கு. லீனியர் ரோ நார்த், அதாவது நார்த் பேசிங்ல வந்து கொடுத்துட்டு நமக்கு வேரியபிள் பேஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்ஸ் பேஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க. சார் இந்த நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் சார் எங்க சார் நம்மளுடைய இந்த ஸ்கோரிங் ஏரியா, ரீசனிங்ல ஸ்கோரிங் ஏரியா ஸ்கோரிங் ஏரியான்னு கத்திக்கிட்டே இருப்பீங்களே, அது எங்க சார் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வந்து சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஸ்கோரிங் ஏரியாவே ரொம்ப ரொம்ப கம்மியா போயிடுச்சு பாருங்களேன். இப்போ இங்க வந்து இது ஒரு 5, இது ஒரு 5, இது ஒரு 5, இது ஒரு 5, இதுவே 20 ஆச்சா, இது ஒரு 1 21, இங்க ஒரு 5 26, சரியா? இது ஒரு 3 மார்க் இல்லைன்னா 5 மார்க் கேட்டிருந்தாங்கனால இதுவே 31 மார்க் ஆகி போச்சு. இதுலேயே மக்கள் பயந்துருப்பாங்க. மிச்ச இதுதான் ஸ்கோரிங் ஏரியா. அது என்ன ஏதுன்னே நிறைய பேத்துக்கு வந்து சொல்ல தெரியல. சிலாரிசம் கேட்டாங்களா, பார்க்க நேரம் இல்லை சார், பார்க்கவே முடியல சார் அப்படின்ற அளவுக்கு வந்து சம்பவம் வந்து நடந்திருக்கு. நீங்க ஸ்கோரிங் ஏரியால என்னென்னலாம் பார்த்தீங்க அப்படின்றது வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு ரீசனிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு SBI PO பொறுத்தளவுக்கு நீங்கள் 18 ப்ளஸ் 18, 19, 20, 21 இதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ போட்டாலும் நல்ல அட்டம் தான். 18 தொட்டுட்டீங்கனாலே நல்ல அட்டம் தான். சேம் வைஸ் நம்ம இங்கிலீஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா க்ளோஸ் டெஸ்ட்டு, ஆர்சி, வேட்ஸ்வேப்பு இந்த மாதிரி தான் எப்பயும் இருக்கிற பேட்டர்ன் தான் வந்து இருந்திருக்கு. நமக்கு இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கஷ்டமாக நமக்கே தெரியாது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேம் பண்ணவங்களுக்கு தான் வந்து தெரியும். அதில் பெஸ்ட் அட்டம் அப்படின்னா 20+ உங்களுக்கு பெஸ்ட் அட்டம்ப்டாக இருக்கும். அப்புறம் செகண்ட் ஸ்லாட்டை பொறுத்தளவுக்கு குவான்ஸில் வந்து ஒரு 16 வச்சுக்கலாம், இங்கே வந்து ஒரு 20 வச்சுக்கலாம், இங்கிலீஷில் வந்து ஒரு 20 வந்து வச்சுக்கலாம். அப்போ 20 + 20 40, 56. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லாட்டையும் நான் அவ்வளோதான் சொன்னேன், 50 ப்ளஸ்ஸே நல்ல அட்டம்ப்ட்னு சொன்ன மாதிரி செகண்ட் ஸ்லாட்லையும் 50 ப்ளஸ்ஸே நல்ல அட்டம்ப்ட். அடுத்தடுத்த ஸ்லாட்டுக்கான ரிவ்யூ வந்து அப்டேட் பண்ணுறேன். எண்ட் ஆஃப் the டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவராலாக first slot, second slot, third slot, fourth slot இதெல்லாமே கம்பேர் பண்ணி நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்க. அதே மாதிரி டிஐக்கு நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பெரிய ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஒரு 2 மணி நேரம் வீடியோ வந்து போட்டிருப்பேன். எல்லா பிஓ லெவல் கஷ்டமான கொஸ்டினையும் அதில் எடுத்துட்டு வந்து சால்வ் பண்ணி காட்டிருக்கேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ டிஐக்கும் சரி, அப்ளிகேஷனுக்கும் சரி, அதே மாதிரி மிஸ்ஸிங் நம்பர், ராங் நம்பர் எல்லாத்துக்குமே நம்ம சேனலை நான் வந்து கொண்டு வரேன். அதே மாதிரி ரீசனிங்க்கு உங்களுக்கு அடுத்து வர ஐபிபிஎஸ் பிஓக்கு வெறித்தனமா ஒரு 25 பஸ்ஸில் 30 பஸ்ல நான் ஒரே வீடியோல வந்து சால்வ் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐபிபிஎஸ் கிளர்க்குக்குமே நான் வந்து கம்ப்ளீட் பஸ்ஸுக்கான ஒரு சீரீஸ் வந்து கொண்டு வரேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மிஸ்சலனிஸ் கஷ்டமா கேட்டா பயப்படுறீங்களா, மிஸ்சலனிஸ் கம்ப்ளீட் மிஸ்சலனிஸ் சீரீஸ் அப்படின்றதையும் mani sir கண்டிப்பா கொண்டு வருவேன். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. குவான்ஸ் ரீசனிங்கை பத்தி கவலையை விட்டு தள்ளுங்க, நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்றேன். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பிளானர் போட்டுக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ் பிளானர் போட்டு நான் உங்களுக்கு வந்து படிக்க வைக்கிறேன். நெக்ஸ்ட் வரக்கூடிய ஐபிபிஎஸ் பிஓவா இருக்கட்டும், ஐபிபிஎஸ் கிளர்க்கா இருக்கட்டும், எந்த எக்ஸாமா இருந்துக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நான் உங்களை ஒரு ஃப்ரெண்டா நான் வந்து கண்டிப்பா வந்து டீல் பண்ணிடுவேன். சரியா? நீங்க எவ்வளோ அட்டம் போட்டீங்க அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க, வீடியோ ஷேர் போடுங்க. Thank you.